டேய் உன்ன நான் ஏன் இங்க தனியா கூப்பிட்டு பேசணும்னு சொன்னேன்னு தெரியுமா உனக்கு எது டாவா நல்ல எதுக்குங்க நான் ஏன் உன்னை சூஸ் பண்ணேன்னு உனக்கு தெரியணும் அதான் ஓ ஏன் சூஸ் பண்ணீங்க நீ படிச்சது பாய்ஸ் ஸ்கூல்ல நீ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சதும் பாய்ஸ் காலேஜ்ல ஹம் அண்ட் நீ இப்ப வேலை பாக்குற கம்பெனிலயும் பெருசா யாரும் பொண்ணுங்க இல்ல எல்லாமே ஆண்டி அங்கிள்ஸ் தான் கரெக்டா கோவிட்ல படிச்ச பசங்க எல்லாருமே ரிலேஷன்ஷிப் அப்படி இப்படின்னு கண்டிப்பா போயிருப்பாங்க ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் லவ்வா என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது அண்ட் செகண்ட் ரீசன் ஐடியில் ஒர்க் பண்ணுற பசங்க யாராலையுமே சிங்கிளாக இருக்க முடியாது அண்ட் சிங்கிளாக இருக்கவும் விட மாட்டாங்க அண்ட் மோஸ்ட்லி எல்லாருக்குமே சைட் சிக்ஸ் இருக்கும் ஆனால் மெக்கானிக்கல் பசங்க கிட்ட இந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது அதனால தான் உன்னை சூஸ் பண்ணேன் ஆமாம் நீ உண்மையாகவே எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இருந்தது இல்லையா ரிலேஷன்ஷிப்பில் ஆனா ஆனால் ஒரே ஒரு வாட்டி ஒரு பொண்ணுகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணி மொக்க மட்டும் வாங்கிட்டேங்க இங்க சொல்லு பாப்போம். மூளே நான் ஸ்கூல்ல 9th படிக்கிறப்போ ஒரு பொண்ணை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்தேன். என் फ्रेंड्सதா அந்த பொண்ணை இம்ப்ரஸ் பண்ணனும்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி ப்ரோபோஸ் பண்ணனும்னு சொன்னாங்க. அதான் அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு தேடி பார்த்தப்போ அவளுக்கு ஜீவா படனா ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அதான் அவர் படத்துல இருந்தே மாசான ஒரு டயலாக் சொல்லி ப்ரோபோஸ் பண்ணேன். சூப்பர். என்ன சொன்னா? அதுக்கு அவ சீ போடா புருக்கின் திட்டி அம்சுட்டாங்க. திட்டிட்டாளா? ம். அப்படின்ன டைலாக் சொன்ன இஷ்டப்பட்டா சுகம் நான் இஷ்டப்பட்டு நீ கஷ்டப்பட்டா புணம் ஏங்க என்னங்க சிரிக்கிறீங்க சரி ஓகே நீ ஏன் என்ன சூஸ் பண்ண அதுவா மேட்ரிமோனியில் கண்ணை முடிவிட்டு ஒரு நாலு ப்ரொஃபைல் கால் பண்ணிட்டு கண்ணை திறந்து பார்த்தப்போ உங்கள் ப்ரொஃபைல் தான் காட்டுச்சு சரி இந்த யூனிவர்ஸ் தான் ஏதோ சைன் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு உங்களையே செலக்ட் பண்ணிட்டேங்க சரி நான் என் கேரக்டர் பற்றி சொல்கிறேன் எனக்கு வர போகிற ஹஸ்பண்டை பார்த்து பார்த்து உருகி உருகி நான் லவ் பண்ணணும் அவர் கூட ஜாலியாக வெக்கேஷன் எங்கேயாவது போகணும் செம்மையாக ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அண்ட் அவரை குழந்த மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கணும்னு ஆசைப்படுவேன் ம் நீ எப்படி அப்படி குழந்த மாதிரி பாத்துக்கணும் நினைக்கிற ஒய்ஃப்ட்ட குழந்தையாவே மாறுறதாங்க என் கேரக்டர் Y en el coque. நல்லா பார்த்துப்பேன் நல்லெண்ணெய் ஊற்றி பார்த்துப்பேன்னு பக்கம் பக்கமாக வசனம் பேசிட்டு இப்போ எப்படி லாரி ஏறின தவளை மாதிரி படுத்துருக்கா பாரு எங்கள் அம்மா சொன்ன மாதிரி முறை பொண்ணையே கட்டியிருக்கலாம் அப்பா பாவிங்களா நான் ஒரு காஞ்சி போன இடத்துல மாதம் ரூபாய்க்கு உடம்பெல்லாம் வீங்க வீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இதை பாரு நல்லா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி உட்காந்து இடத்துலருந்தே முப்பது எழுபியை ம்

என்னடி நான் ஐடியில் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீ நான் கல்யாணமே பண்ணேன் இப்போ நீயே வந்து ஐடியில் சார் சொல்கிற நான் பாட்டுக்கு ஏதாவது பொண்ணு உசார் பண்ணிட்டேன் என்ன பண்ணுவேன் யார் நீ அதுக்கெலாம் சான்ஸே இல்லை கேண்டில் லைட் டின்னரில் வெளிச்சம் பத்திரம் லைட்டு போட்டு வந்தானே நீ நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட அது சரி சரி சொல்லு நான் வேணா ரெஃபர் பண்ணிட்டேன் உன்ன தேவையில்ல நான் மெக்கிலே இருந்துக்கிறேன் ஏன் ஐடிக்கு என்னடா குறை அதான் பேக்கேஜ் அள்ளி அள்ளி தராங்களே பேக்கேஜ் மட்டுமா தரானுங்க இருக்கிற நோயும் தான் அள்ளே எல்லி தரானுங்க நேரங்கிட்ட நேரத்தில் வேலை பார்க்க வச்சு ரெண்டு மணி மூணு மணின்னு ஃபாரின் கிளைண்ட்டை பேச விட்டு நேரத்துக்கு தூக்கமும் இல்லாமல் சத்தான சாப்பாடும் இல்லாமல் உக்காந்த இடத்த விட்டு நவரை கூட நேரம் இல்லாமல் இருக்கிற எல்லா வேலையும் கொடுத்துட்டு தான் அனுப்புகிறானுங்க நான் அப்படியா பொட்டாட்டை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணிக்கு பஸ் ஏறி பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு வேலைய முடிச்சு திருப்பி நேரமாக வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு நல்லா தூங்குற சுகம் இருக்கே அப்ப அப்பா அப்பா இதுக்காகவே என் கம்பெனி விட்டு வர மாட்டேன் இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுறவன் எங்களுக்கு தர பேக்கேஜ் பார்த்து வயிறு எறிய கூடாது யாரு வயிறு இருந்துச்சா இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி ஏய் இந்த ஏய் வந்து உங்க எல்லாரும் வேலையும் தூக்கி சாப்பிட்டுரும் அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் அரவைத்து கஞ்சி கூட தான் வழி இல்லாம சுத்த போறீங்க சரி சாப்பிட என்ன செஞ்சு வச்சிருக்க அதெல்லாம் ஒண்ணு செய்யல உனக்கு வேணும் ஆர்டர் பண்ணிக்கோ தேவையில்ல நான் தோசை சுட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்புறம் நாளைக்கு நைட் நான் வரக்கு லேட் ஆகும் ஏன் ஏனா டீம் அவுட்டிங் போறோம் எது இங்க இருக்கிற பாண்டியன் மெஸ்ல முட்டலா பாத்தீங்கிறதுக்கு இவ்ளோ சீனு பேச உங்க ஆபீஸ்ல லீலா பேலஸ் லீமரி கூப்பிட்டு போறாங்க அந்த திமிர்ல பேசுற ஒரு நாள் என் தாய் மீது தமிழ் மீது தலைமை மேல சத்தியமா நாங்க பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து பட்டா எட்டு போன நீ சத்தடி